இயேசுவில் பிரியமானவர்களே, கடந்த மாதம் 29ஆம் தேதி முதல் நம்முடைய பங்கில் மாலை திருப்பலியானது அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா என்று பெயர் பெற்ற அன்னை மரியாவுடைய விழாவுக்காக நவநாட்களை நாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். பல பேருக்கு இது ஒரு சந்தேகம், இது அந்தோனியாருடைய திருத்தலம் ஆயிற்று, எதற்காக அன்னை மரியாளுக்கான நவநாட்கள்? இந்த நவநாட்களை துவங்குவதற்கு முன்பாகவே நான் சொல்லியிருந்தேன், அந்தோனியார் மூன்று விதமான பக்தி முயற்சிகளில் தன்னை ஆழப்படுத்திக் கொண்டார். ஒன்று, நற்கருணையின் மீது ஆழமான நம்பிக்கை. அங்கிருந்துதான் தன்னுடைய பணி வாழ்வுக்கு அவர் ஆற்றலையும் சக்தியும் பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக, இறை வார்த்தைகள் மீது ஆழமான நம்பிக்கை. அந்த இறை வார்த்தைகளை வல்லமையோடு போதித்ததினால்தான் அவருடைய நாக்கு இன்றும் அழியாமல் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, அன்னை மரியாவின் மீது ஆழமான நம்பிக்கை, பக்தி. அன்னை மரியாவிடம் அனுதினமும் ஜெபிக்கக்கூடியவர் புனித அந்தோனியார். அன்னை மரியாவுக்காகவே ஒரு ஜெபத்தை எழுதி வைத்து அதை தொடர்ந்து ஜெபித்தவர் அந்தோனியார். ஆக நம்முடைய பாதுகாவலர் அந்தோனியார் அன்னையின் மீது, அன்னை மரியாவின் மீது ஆழமான நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருப்பதனால் அன்னை மரியாவுடைய பிறப்பின் பெருவிழாவுக்காக நம்மை ஆயத்தம் செய்து கொள்கிற விதமாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னை மரியாவுடைய பிறந்த நாள் பெருவிழா, அதுதான் வேளாங்கண்ணி திருவிழாவாக, ஆரோக்கிய அன்னையினுடைய திருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். அந்த விழாவுக்கு ஆயத்தம் செய்கிற விதமாக நாமும் அன்னை மரியாவுக்கு நவநாள் எடுப்பது பொருத்தமாக இருக்கும் என்ற எண்ணத்திலே 29ஆம் தேதி இருந்து மாலை திருப்பலியானது நவநாள் திருப்பலியாக, அன்னை மரியாவுக்கான நவநாள் திருப்பலியாக நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, இன்று நான்காவது நாளில் நாம் இருக்கிறோம். 29ஆம் தேதி முதல் நாள் நவநாளாக அன்றைக்கு நாம் சிந்தித்த தலைப்பாக அன்னை மரியாள் புதிய ஏவாள் என்கின்ற தலைப்பிலே அன்னை மரியாவை பற்றி நாம் சிந்தித்தோம். அன்னை மரியாள் பழைய ஏவாள் இருந்து எப்படி வேறுபட்டவளாக புதிய ஏவாளாக அவர் இருக்கிறார் என்பதை நாம் முதல் நாளில் சிந்தித்தோம்.
இரண்டாம் நாள் நவநாளில் அன்னை மரியாள் தாழ்ச்சியின் பிறப்பிடம் என்ற சிந்தனையிலே யோசித்தோம், சிந்தித்தோம். ஆண்டவர் இயேசு இறைமகனாக இருந்தும் தன்னையே முழுமையாய் தாழ்த்தி கொண்டார். தாழ்ச்சியினுடைய உருவமாக இயேசு இருக்கிறார். அந்த தாழ்ச்சி என்கின்ற இயேசு பிறந்த இடம் அன்னை மரியாளுடைய கருவறை. எனவே தாழ்ச்சியுடைய பிறப்பிடம் அன்னை மரியாள் என்ற சிந்தனையை நாம் யோசித்தோம். நேற்றைய தினத்திலே அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற மைய சிந்தனையிலே நாம் நேற்றைய தினம் சிந்தித்தோம். இன்றைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி என்ற தலைப்பை நாம் யோசிக்க இருக்கிறோம். அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக இருக்கிறாள். பிரியமானவர்களே, சற்று சில நாட்களுக்கு முன்பாகத்தான் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அன்னை மரியாள் விண்ணக அரசி என்ற விழாவை நாம் கொண்டாடினோம். அது விழாவாக அல்ல, அது நினைவாக திரு அவை கொடுத்திருக்கிறது. ஆக 22ஆம் தேதி அன்னை மரியாள் விண்ணக அரசி என்ற விழாவை கொண்டாடினோம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்னை மரியாள் விண்ணேற்பு விழாவை கொண்டாடினோம். அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு அடைந்து அந்த விழாவை கொண்டாடிய பின்பு 7 நாட்கள் கழித்து வரக்கூடிய விழா அன்னை மரியாள் விண்ணகத்தில் அரசியாக இருக்கிறாள் என்ற விழாவை நாம் கொண்டாடினோம். இந்த விழாவை 1954ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி அப்போது திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை பயஸ் 12ஆம் பயஸ் அவர்கள் இந்த விழாவை நமக்கு திருச்சபைக்கு அறிமுகம் செய்தார். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி. இந்த அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் விண்ணக மண்ணக அரசி என்பதை நாம் எதை வைத்து முடிவு செய்கிறோம்? எப்படி இந்த பெயரை அன்னை மரியாளுக்கு கொடுக்கிறோம்? இதற்குண்டான சான்றுகள் என்ன? அன்னை மரியாள் மண்ணகத்தினுடைய அரசியாக விண்ணகத்தினுடைய அரசியாக இருக்கிறார் என்று பொத்தாம் பொதுவாக ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த விழாவை, இந்த பெயரை அன்னை மரியாளுக்கு கொடுத்திருக்கிறார்களா? அல்லது விவிலியத்தினுடைய அடிப்படையிலே அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி என்று கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் பழைய ஏற்பாட்டுக்கு செல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டில் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் ஆண்டவர் இறைவாக்கிய நத்தனியேல் என்பவரை தாவீதிடம் அனுப்புவார். தாவீது மிகப்பெரிய அரசனாக இருக்கிறார், வயது முதிர்ந்து இருக்கிறது. நத்தனியேல் தாவீதிடம் சென்று ஆண்டவர் சொன்ன இறை வார்த்தையை தாவீதுக்கு அறிவிப்பார். என்ன சொல்லுகிறார் நத்தனியேல்? தாவீதை பார்த்து சொல்லுவார், கடவுளுக்காக நீ ஆலயம் கட்ட வேண்டும், கோவில் கட்ட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் கடவுளுடைய விருப்பம் அதுவல்ல. உனக்கு பிறக்க போகும் உன்னுடைய மகன் சாலமோன் தான் கடவுளுக்காக கோயில் கட்டுவார். அப்படி கோயில் கட்டுகிற சாலமோனுடைய ஆட்சி நிலைத்திருக்கும், அவருடைய ஆட்சி என்றுமே நிலைத்திருக்கும் என்று சொல்லுவார். தொடர்ந்து அந்த வார்த்தையை நான் வாசிக்கிற போது அதே 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நத்தனியேல் இதை சொல்லி முடிப்பார். என்ன சொல்லுகிறார்? என் முன்பாக உனது குடும்பமும் உன்னுடைய அரசும் என்றும் உறுதியாய் இருக்கும். தாவீதை பார்த்து சொல்லுகிறார், கடவுள் சொன்ன வார்த்தையிலே சொல்லுகிறார், எனக்கு முன்பாக, அதாவது கடவுளுக்கு முன்பாக உனது குடும்பம், தாவீதின் குடும்பம், உனது குடும்பமும் உன்னுடைய அரசும் என்றும் உறுதியாய் நிலைத்திருக்கும், உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இங்கே நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். தாவீதினுடைய மகன் சாலமோன். சாலமோன் தாவீதுக்கு பின்பாக ஆட்சி செய்கிறார். இந்த வார்த்தைகள் உனது குடும்பமும் உன்னுடைய அரசும் நிலைத்து நிற்கும் என்று கடவுள் தாவீதிடம் சொல்லுகிற போது, தாவீதுக்கு பின்பாக வரக்கூடிய மன்னன் யார்? தாவீதுக்கு பின்பாக வரக்கூடிய அரசன் யார் என்றால் சாலமோன், அவருடைய மகன். ஆனால் வரலாறு நமக்கு என்ன சொல்லுகிறது? சாலமோன் ஆட்சி நிலைத்து நிற்கவில்லை. சாலமோன் கட்டிய கோவில் நிலைத்து நிற்கவில்லை. சாலமோன் கட்டிய மாபெரும் மாளிகை, அரச மாளிகை நிலைத்து நிற்கவில்லை. சாலமோனுடைய ஆட்சி நிலைத்திருக்கவில்லை. சாலமோனுடைய ஆட்சிக்கு பின்பாக அந்த இஸ்ராயேல் நாடு இரண்டாக பிரிகிறது. அப்ப இந்த வார்த்தை உனது குடும்பமும் உன்னுடைய ஆட்சியும் நிலைத்து நிற்கும் என்று தாவீதிடம் நத்தனியேல் அல்லது ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், தாவீதினுடைய குடும்பம் எதை சுட்டி காட்டுகிறது? தாவீதுக்கு பின்பாக யாருடைய குடும்பம் நிலைத்து நிற்கப் போகிறது? தாவீதுக்கு பின்பாக யாருடைய ஆட்சி நிலைத்து நிற்கும் என்று கடவுள் யாரை குறித்து சொன்னார்? நத்தனியேல் வழியாக யாரை குறித்து சொன்னார் என்றால் அது சாலமோனை குறித்து அல்ல, மாறாக அது ஆண்டவர் இயேசுவை குறித்து சொன்னார்.
இதற்கு எங்கே எடுத்துக்காட்டு? இன்றைக்கு நாம் படித்தோம் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இன்றைய நற்செய்தி வாசகம். இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் வானதூதரை மரியாவிடம் அனுப்புகிறார். மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லுகிற போது வானதூதர் மரியாவை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயர் இடுவீர், அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அடுத்த வார்த்தை முக்கியமானது. அவருடைய தந்தை, யாருடைய தந்தை? இயேசுனுடைய தந்தை. அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். இயேசுவுக்கு யாருடைய அரியணை கொடுக்கப்படுகிறது? தாவீதின் அரியணை கொடுக்கப்படுகிறது. நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசித்தோம் சாமுவேல் புத்தகத்தில் 7:19, என் முன்பாக உன்னுடைய குடும்பம் ஆட்சியில் இருக்கும், உன்னுடைய குடும்பம் அரியணையில் நிலைத்திருக்கும், அந்த அரியணை ஒருபோதும் அகற்றப்படாது, அந்த அரியணை என்றென்றும் நிலைத்திருக்கும். இங்கே வானதூதர் சொல்லுகிறார் மரியாவிடம், உன்னிடம் பிறக்கப் போகிற குழந்தைக்கு இயேசு என்று பெயர் இடுவீர், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை யாருக்கு கொடுப்பார்? தாவீதின் அரியணை யாருக்கு கொடுப்பார்? இயேசுவுக்கு கொடுப்பார். இயேசுவுக்கு கொடுக்கக்கூடிய அரியணை என்றும் நிலைத்திருக்கும். நாம் பார்க்கிறோம், தாவீதின் அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார், இயேசுக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. அப்போ தாவீதினுடைய மகனாக, தாவீதினுடைய வழி தோன்றலாக, தாவீதின் குலத்திலிருந்து ஒரு தளிர் ஒன்று தோன்றும் ஏசாயா சொல்கிறார். யாரை பற்றி சொல்கிறார்? இயேசுவை பற்றி சொல்கிறார். ஆக இங்கே தாவீதினுடைய வழிமரபு சாலமோன் அல்ல, மாறாக தாவீதினுடைய வழிமரபாக விவிலியம் நமக்கு சொல்லுவது இயேசுவை குறித்து சொல்லுகிறது. இப்ப நாம் பார்க்கிறோம், தாவீதுக்கு பின்பாக வந்த சாலமோனுடைய ஆட்சி விழுந்து விட்டது. தாவீதுக்கு பின்பாக வந்த சாலமோன் கட்டிய கோவில் இடிக்கப்பட்டது. தாவீதுக்கு பின்பாக வந்த சாலமோனுடைய ஆட்சி இரண்டாக உடைந்து போனது. தாவீது அரியணையிலிருந்து அகற்றப்பட்டார். அவருடைய ஆட்சி நிலைத்து நிற்கவில்லை. ஆனால் தாவீதின் வழிமரபில் வந்த இயேசுடைய ஆட்சி என்றுமே நிலைத்திருக்கும். இந்த திருச்சபை 2000 ஆண்டு காலமாய் நிலைத்திருக்கிறது. இந்த திருச்சபையினுடைய தலையாக யார் இருக்கிறார்?
இயேசு இருக்கிறார். இயேசுவே இந்த திருச்சபையினுடைய தலையாக இருக்கிறார். இந்த திருச்சபை இயேசுவினுடைய கோவிலாக, இயேசு ஏற்படுத்திய அரியணையாக, இயேசு ஏற்படுத்திய ஆட்சியாக இருக்கிறது. இது என்றென்றுமே நிலைத்திருக்கும். இந்த திருச்சபைக்கு அரியணை இருக்கிறது. அந்த திருச்சபைக்கு அரியணை இருக்கிறது. எங்கே இருக்கிறது அரியணை? யார் அரியணையில் இருக்கிறார்? திருச்சபை வழி நடத்துவது யார்? மண்ணகத்தில் நம்ம திருச்சபையினுடைய தலைவர் யார்? திருத்தந்தை. திருத்தந்தைக்கு அரியணை இருக்கிறது. திருச்சபை ஒரு அரியணையிலே இருந்து ஆட்சி செலுத்துகிறார். திருத்தந்தை இயேசுனுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். இயேசு தன்னுடைய திருச்சபை திறவுகோலை அப்போஸ்தலரிடம் கொடுத்தார். ஏதோ திறவுகோல், மண்ணகத்தில் எதெல்லாம் நீ கட்டுவாயோ அதெல்லாம் விண்ணகத்தில் கட்டப்படும், எதெல்லாம் மண்ணகத்தில் நீ அவிழ்ப்பாயோ அதெல்லாம் விண்ணகத்தில் அவிழ்க்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு விண்ணகத்தின் திறவுகோலை யாரிடம் கொடுத்தார்? பேதுருவிடம் கொடுத்தார். பேதுருடைய வழிமரபுதான் இன்றைக்கு இருக்கிற திருத்தந்தை. அப்போ திருச்சபை தான் அரியணை. இந்த அரியணை நிலைத்து நிற்கும், என்றுமே இருக்கும். அப்படி என்றால் இந்த திருச்சபையினுடைய அரசராக, இந்த திருச்சபையினுடைய தலைவராக இருப்பது யார்? இயேசு. இயேசு தான் திருச்சபையினுடைய தலைவராக இருக்கிறார், அரியணையினுடைய தலைவராக இருக்கிறார். அப்ப இயேசு வெறும் இறைவாக்கினர் மட்டுமல்ல, இயேசு ஒரு போதித்த ஒரு போதகர் மட்டுமல்ல, இயேசு ஒரு மெசியா மட்டுமல்ல, இயேசு ஒரு மனிதர் மட்டுமல்ல, இயேசு அரியணையில் இருக்கக்கூடிய அரசர். அதைத்தான் திருவருகை காலத்துக்கு முன்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம் ஒரு விழாவை கொண்டாடுவோம். யாராவது கரெக்டாக சொல்லுங்க. திருவருகை காலத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன விழாவை கொண்டாடுகிறோம்? கிறிஸ்து அரச பெருவிழா. ரொம்ப ஷார்ட்டாக நம்ம சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய திருப்பலியினுடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பெயர் ஆண்டவர் இயேசு உலக அனைத்திற்கும் அரசர். உலக அனைத்திற்கும். அப்படி என்றால் விண்ணகத்துக்கும் அரசர், மண்ணகத்துக்கும் அரசர், உலக அனைத்துக்கும் அரசர். இப்போ ஆண்டவர் இயேசு உலக அனைத்துக்கும் அரசராக இருக்கிறார், விண்ணகத்துக்கும் அரசராக இருக்கிறார், மண்ணகத்துக்கும் அரசராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்க மாதாவை பத்தியே சொல்லல, இதுதான் நீங்க நினைக்கிறது. இங்கே தான் அன்னை மரியாள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக எப்படி வருகிறாள் என்று விவிலியம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, யூத மக்களுடைய நம்பிக்கை, மிக குறிப்பாக தாவீது வழிமரபிலே வரக்கூடிய யூதர்களுடைய நம்பிக்கை, அரசன், அரசனுடைய மனைவி அரசியாக ஆக முடியாது.
ஒரு மன்னன், மன்னனுடைய மனைவி அரசியாக இருக்க முடியாது. மாறாக யூத நம்பிக்கையில, யூத மக்களுடைய நம்பிக்கையில மன்னனுடைய தாய் தான் அரசியாக இருக்க முடியும். மன்னனுடைய மனைவி அரசியாக இருக்க முடியாது. ஏன் மன்னனுடைய மனைவி அரசியாக இருக்க முடியாது? இப்போ சில நாடுகளில் சில மன்னர்கள் இருக்கிறார்கள், அவருடைய மனைவி தான் அரசி. ஆனால் யூத சமூகத்தில் மன்னனுடைய மனைவி அரசியாக இருக்க முடியாது. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், மன்னர்கள் ஒரு மனைவியை வைத்தவர்களாக இல்லை. எல்லா மன்னர்களும் நிறைய மனைவிமார்களை வைத்தவர்களாக இருக்கிறார்கள். நிறைய மனைவிகளை வைத்திருக்கிறவர்கள் யாரை அரசியாக ஏற்படுத்த முடியும்? ஆக யூத மதத்தில் இஸ்ராயல் மக்கள் மத்தியில மனைவி அரசியாக, தன்னுடைய கணவன் மன்னனாக அரசனாக இருந்தாலும் மனைவி அரசியாக முடியாது. மாறாக மன்னனுடைய தாய் தான் அரசியாக இருக்க முடியும். இதற்குண்டான எடுத்துக்காட்டு எங்கே? 1 அரசர் புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இங்கே தாவீது அரசராக இருக்கிறார். தாவீதினுடைய மனைவி பெயர் பெத்சபா. தாவீதினுடைய மனைவி பெயர் பெத்சபா. இப்ப பெத்சபா தாவீதிடம் வருகிறார். தாவீதிடம் வந்து எப்படியாக சொல்லுகிறார்? தாவீதை, அந்த வசனத்தை நாம் படிப்போம். 1 அரசர் 1ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தை.
பத்சேபா அரசரை தாழ் பணிந்து வணங்க.
பத்சபா அரசரின் தாழ் பணிந்து வணங்க.
வணங்க அரசர் என்ன வேண்டும் என்று கேட்டார்.
அரசர் என்ன வேண்டும் என்று கேட்டார். பத்சபா யாரு? தாவீதினுடைய மனைவி.
மனைவி.
இப்ப மனைவி வருகிறார். அரசன் தாவீது அரியணையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பெத்சபா வந்து அரசனுடைய காலில் விழுந்து வணங்கி நிற்கிறாள். இப்ப அரசன் அவனுடைய கணவன் தாவீது பெத்சபாவை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். இந்த வசனத்தை நாம் இப்படி வைத்துக் கொள்வோம். அதே புத்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். 1 அரசர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
பத்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி
பத்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் வருகிறார். இப்போ பெத்சபா சாலமோனுக்கு என்ன வேணும்? அட போங்க ஃபாதர், இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. பெத்சபா சாலமோனுக்கு என்ன வேணும்? சாலமோன் பெத்சபாவுக்கு என்ன வேண்டும்?
எங்க பெத்சபா தாவீதுக்கு மனைவி அப்படின்னா சாலமோனுக்கு என்ன வேணும்?
அம்மா.
அம்மா. எப்போ அம்மா சாலமோனிடம் வருகிறாள். ஃபர்ஸ்ட் தன்னுடைய கணவனிடம் போனார். அப்போ தாவீது அரசனாக இருந்தார். இப்போ சாலமோன் அரசனாக வந்துட்டார். இப்போ அதே பெத்சபா தன்னுடைய மகன் மன்னனாக இருக்கிறார். இப்போ அரியணைக்கு வருகிறாள். வந்து என்ன நடக்கிறது பார்ப்போம், படியுங்கள்.
அப்போது அரசர் எழுந்து,
அப்போது அரசர் எழுந்து, எப்போ பெத்சபா உள்ள வருகிறார், அரியணைக்குள் வருகிறார், அரசவைக்குள் வருகிறார். அப்போது மன்னனாக இருக்கக்கூடிய சாலமோன் எழுந்து
அவரை எதிர்கொண்டு வந்து,
அவர் எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின், இங்க யார் வணங்குறது?
வணங்கிய பின், சாலமோன்.
சாலமோன் வணங்குகிறார். யாரை பார்த்து?
அம்மா.
பெத்சபாவை பார்த்து, அம்மாவை பார்த்து வணங்குகிறார். அங்கே நான் முதல் சொன்ன வசனம் யார் வணங்கியது? கணவனை பார்த்து மனைவி வணங்கினாள். அங்கே தாவீதினுடைய மனைவி பெத்சபா தாவீதை வணங்கினாள். ஆனால் இங்கே சாலமோன் மகன் அரசனாக இருக்கிறார். பெத்சபா வருகிறார், தாய் வருகிறாள். தாயை பார்த்து அரசன் வணங்குகிறான். தொடர்ந்து
தம் அரியணையில் அமர்ந்து கொண்டார்.
வணங்கிட்டு தன்னுடைய அரியணையில் போய் அமர்ந்து கொள்கிறார் சாலமோன். தொடர்ந்து
அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில்
அரசரின் தாய்க்கு அவருடைய வலப்புறத்தில்
ஓர் இருக்கை போடப்பட்டது.
ஒரு இருக்கை போடப்பட்டது. மன்னன் இருக்கிறார். மன்னனுடைய ரைட் சைடு வலது புறத்துல இந்த தாய்க்கு ஒரு இருக்கை போடப்படுகிறது. நாம் பார்க்கிறோம், தந்தையான கடவுள் மோட்சத்தில் இருக்கிறார். அவருடைய வலப்பக்கத்தில் யார் இருப்பது? அவருடைய மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இங்கே நாம் பார்க்கிறோம், இங்கே சாலமோன் மன்னன் இருக்கிறார். அவருடைய வலப்பக்கத்தில் யாருக்கு இருக்கை போடப்படுகிறது? அவருடைய அம்மாவுக்கு இருக்கை போடப்படுகிறது. பாருங்க, தாவீது தன்னுடைய மனைவி வருகிற போது மனைவி தாழ் பணிந்து மன்னனை வணங்கின, தன்னுடைய கணவனை வணங்கினாள். அவள் அரசி அல்ல, அவள் சாதாரண பெண் தான், மனைவி. அங்கே மன்னனை வணங்கக்கூடிய ஒரு சாதாரண பெண்ணாகத்தான் பெத்சபா இருந்தாள். ஆனால் அதே பெத்சபா தன்னுடைய மகனுடைய அரியணைக்கு வருகிற போது அந்த மகனுடைய மகன் அல்லது அந்த அரியணையில் பெத்சபாவை மன்னன் வணங்கினான். ஏனென்றால் யூத சமூகத்தில் மன்னனுடைய தாய் தான் அரசி, மனைவி அல்ல. பிரியமானவர்களே, இப்போ ஆண்டவர் இயேசு உலகத்தின் அரசர், அனைத்துலகின் அரசர் என்றால் அரசி யாராக இருக்க முடியும்? சொத்தம் மனைவியா? இயேசு எதுங்க மனைவி?
அன்னை மரியா.
ஆக இயேசு உலக அனைத்துக்கும் அரசர் என்றால் அந்த அரசனுடைய தாய் தான் அரசியாக இருக்க முடியும். அப்ப இயேசுனுடைய தாய் யாரு? அன்னை மரியாள். அப்ப அன்னை மரியாள் யார்?
உலக அனைத்துக்கும் அரசி, விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசி. அதனால் தான் லூக்கா நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அன்னை மரியாள் தன்னுடைய புகழ்ச்சி பாடலை பாடுகிற போது எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். எல்லா தலைமுறை, நான் வாழ்ந்த காலத்தில் இருக்கிற தலைமுறை கிடையாது, மரியா வாழ்ந்த காலத்தில் இருந்த தலைமுறை மட்டும் என்னை பேறு பெற்றவர் என்று சொல்லுவது. எல்லா தலைமுறை அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுனுடைய ஆட்சி என்றுமே நிலைத்திருக்கும். இயேசுனுடைய ஆட்சி என்றுமே நிலைத்திருக்கும் என்றால் இயேசுனுடைய தாய் அன்னை மரியாள் என்றுமே அரசியாக இருப்பாள். என்றுமே அரசியாக இருக்கக்கூடிய அன்னை மரியாவை எல்லா தலைமுறையினும் பேறு பெற்றவர் என்பர். அப்ப எல்லா தலைமுறையிற்கும் அன்னை மரியாள் அரசியாக இருக்கிறாள். அவள் விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக இருக்கிறாள். பிரியமானவர்களே, இந்த அடிப்படையில திரு அவையானது நமக்கு அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த சிந்தனை நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன ஒரு செய்தியை கொடுக்கிறது? இரு சிந்தனைகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் மன்னன் அரசனாக இருந்தாலும் தன்னுடைய தாய் வந்தபோது என்ன செய்தார்? எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா, இல்லை பீச் ஞாபகம் இருக்கா? சாலமோன் மன்னன் தன்னுடைய தாய் பெத்சபா வந்தபோது அவர் என்ன செய்தார்? சாலமோன் தன்னுடைய தாயை பார்த்து வணங்கினார். மன்னன் சாலமோன் அரசனாக இருந்தாலும் அரசியை வணங்கினான், மரியாதை கொடுத்தான். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு அரசராக இருந்தாலும் தன்னுடைய தாய்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ஆண்டவர் இயேசு கொடுத்தார். விண்ணக மண்ணக அரசியாக மேல் உயர்த்தி வைத்து பார்க்கிறார். உயர்ந்த இடத்திலே தன்னுடைய தாயை வைத்து பார்க்கிறார். தன்னுடைய தாய்க்கு அவர் மரியாதையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய மக்களாக குடிமக்களாக இருக்கிறோம் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்னை மரியாவுக்கு நாம் நம்முடைய வணக்கத்தை கொடுக்க வேண்டும். சில பிரிவினை சகோதரர்கள் அன்னை மரியாதை நீங்கள் வணங்குறீங்க என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் நமக்கு அரசன் அல்ல, அன்னை மரியாள் நமக்கு அரசி. ஆனால் அரசன் இல்லாமல் அரசி இல்லை. எனவே நாம் வணங்குவது அரசன் யாரு? ஆண்டவர் இயேசுவுக்கு தான் நம்முடைய வணங்குதலை கொடுக்கிறோம், ஆராதனையை கொடுக்கிறோம். மாதாவுக்கு அல்ல. மாதாவுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய வணக்கத்தை கொடுக்கிறோம். ஆராதனைக்கும் வணக்கத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நாம் நித்திய ஸ்துதிக்குரிய என்கிற ஆராதனையை நாம் ஆண்டவர் இயேசுக்கு கொடுக்கிறோம், நற்கருணை ஆண்டவர் கொடுக்கிறோம். ஒருபோதும் மரியாவுக்கு நாம் ஆராதனை செலுத்துவதில்லை, நாம் செலுத்துவது வணக்கம். சில பேர் கேட்பாங்க, ஏன் நீங்க மாதாவுக்கு ரொம்ப வணக்கம் செலுத்தீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அரசனே, சாலமோன் அரசனே பெத்சபாவுக்கு வணக்கம் செலுத்தினான், அரசிக்கு வணக்கம் செலுத்தினான். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாய் உயர்ந்த இடத்துல வைக்கிறார். அப்படி என்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் என்ன செய்யணும்? அன்னை மரியாவுக்கு நம்முடைய வணக்கத்தை செலுத்த வேணும். அப்படி செலுத்தலை அப்படின்னா அது யாரை இன்சல்ட் பண்றது போல இருக்கிறது. யாரை இன்சல்ட் பண்றோம்? மாதாவை அல்ல, இயேசுவை நாம் இன்சல்ட் பண்றோம். இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்று அர்த்தம். எனவே நாம் மாதாவுக்கு வணக்கம் செலுத்துவது தவறு அல்ல. மாதாவுக்கு வணக்கம் செலுத்துவது தவறு அல்ல. நாம் தைரியமாக மாதாவுக்கு வணக்கம் செலுத்தலாம். ஆனால் ஒருபோதும் மாதாவுக்கு ஆராதனை இல்லை. இது கத்தோலிக்க திருஅவை மிக தெளிவாகவே நமக்கு சொல்கிறது. ஆராதனை ஆண்டவருக்கு, வணக்கம் அன்னை மரியாவுக்கு. இது முதல் சிந்தனை. எனவே மாதாவுக்கு நாம் வணக்கம் செலுத்துவது தவறு இல்லை. இரண்டாவது, அன்னை மரியாள் உலக அனைத்துக்கும் அரசியாக, விண்ணக மண்ணக அரசியாக இருந்தாலும் ஒருபோதும் அன்னை மரியாளிடம் ஆணவம் இல்லை, அகம்பாவம் இல்லை. ஏதோ உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அடிபணிந்தாள். பிரியமான, இன்றைக்கு வாசகங்கள், முதல் வாசகம், இரண்டாவது வாசகம், நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கடைபிடியுங்கள், செவிசாயுங்கள், நான் கொடுத்த கட்டளைகளை ஒருபோதும் மீறாமல் இருங்கள், நான் கொடுத்த கட்டளைகளை நீங்கள் மாற்றாதீர்கள், வேறு கட்டளைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், நான் கொடுத்த கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்று சொல்லப்பட்ட முதல் வாசகத்தில் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக ஆண்டு கொடுத்த வார்த்தைகளை மட்டுமே கடைபிடித்து வந்தவள். ஆக இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி, அன்னை மரியாள் ஆண்டவருடைய கட்டளை கடைபிடித்து அடிபணிந்து நடந்தது போல நாமும் இறை வார்த்தைகளுக்கு அடிபணிந்து அன்னை மரியாளை போல பணிவோடு வாழ கற்றுக்கொள்வோம்.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும்